இன்றைய மன்னா சங்கீதம் 139:23 வசனம். சங்கீதம் 139:23. தேவனே, என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். தாவீது பண்ணின ஒரு மற்றொரு முக்கியமான ஜெபம், என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். தன்னுடைய இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கிறார், தன்னுடைய சிந்தனைகளை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கிறார். நம்முடைய இருதயமும் நம்முடைய சிந்தனையும் மிக முக்கியமானதாக இருக்கிறது. இருதயத்தின் நினைவுகள், மனதின் யோசனைகள், அநேக சிந்தனைகள் நம்முடைய மனதில் வருகிறது. அநேக நேரங்களில் அது நம்முடைய இருதயத்தை ஆக்கிரமித்து அது நிமித்தம் பலவிதமான வியாகுலங்கள் அல்லது பலவிதமான தவறான வழிகளுக்குள் நம்மளை அது நடத்துகிறது. ஆகவேதான் என் இருதயத்தை ஆராய்ந்து பாரும், என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும். நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தனைகளையும் நம்முடைய நினைவின் தோற்றங்களையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய இருதயம் பரிசுத்தாவியானவருடைய ஆளுகைக்குள்ளாக இருக்கும்போது அநேக தீங்குக்கு அதை விலக்கி காக்க முடியும். நம்முடைய இருதயம் மிக முக்கியமானதா இருக்கிறது. நம்முடைய மனதின் யோசனைகள் முக்கியமானதா இருக்கிறது. இவற்றிலிருந்து தான் எல்லா விதமான எண்ணங்களும் புறப்பட்டு வருகிறது. நல்ல எண்ணங்களும் வருகிறது, தீய எண்ணங்களும் வருகிறது. ஆகவேதான் தாவீது சொல்கிறார், என் இருதயத்தை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும். நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் எது சரி எது சரியில்லை, எந்த நினைவு நல்ல நினைவு, எந்த நினைவு நல்ல நினைவு இல்லை என்பதை நமக்கு உணர்த்தி காண்பித்து நம்மளை நல்ல வழியிலே நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, மனுஷன் எங்க முகத்தை பார்க்கிறார், நீரோ எங்கள் உள்ளிந்திரியங்களை எங்கள் இருதயத்தின் நினைவின் தோற்றங்களை அறிந்து அறிகிற தேவன், ஆராய்ந்து அறிகிற தேவன். தகப்பனை எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். என் இருதயத்தை நான் ஒப்பு கொடுக்கிறேன். செமையானதை யோசிக்க உதவி செய்யுங்க. நல்லதையே யோசித்து நல்லதையே நடப்பிக்க கிருபை தாங்க. எங்களை ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யுங்க. தீய மனதை எங்களை விட்டு மாற்றுங்க ஆண்டவரே. நல்லவைகளை மாத்திரம் சிந்திக்க கிருபை தாங்க. இயேசுவின் கரத்துக்குள்ளாக, இயேசுவின் நாமத்துக்குள்ளாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். எங்களை பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.